வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Susi. நம்மளோட வீடியோஸை தொடர்ந்து பார்க்க சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, insurance ரிலேட்டடான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தமிழ்நாட்டிலே தெரிஞ்சிருக்கும், insurance இல் பல வகைகள் இருந்தாலும் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவுமே முக்கியமான healthinsurance பற்றி தான் பார்க்க போகிறோம். எதுக்கு நம்ம healthinsurance போடணும்? அப்படி போட்டால் என்ன ஆகும்? போடலைன்னா என்ன மாதிரியான விளைவுகளை நம்ம சந்திக்க நேரிடும்? அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னம்மா நீ இருக்கிற செலவில் வருஷம் வருஷம் ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு வேறு காசு கட்டணுமா, அதெல்லாம் நம்மளால் முடியாதுமா அப்படின்னு பல பேர் நினைப்பீங்க. ஆனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு healthinsurance போடலாமா வேணாமான்னு நீங்களே முடிவு பண்ணுங்கள். healthinsurance அதாவது மருத்துவ காப்பீடு அப்படின்னா என்னன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளுக்கு இப்போ ஏதோ ஒரு விபத்து ஏற்பட்டுருது, இல்லை ஏதோ ஒரு நோய் இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கும். அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம நிறைய செலவு பண்ண நேரிடும் இல்லையா? அப்போ அந்த செலவுகளை சமாளிக்கிறதுக்கு நம்ம insurance ஒன்று போட்டு வச்சுருந்தோன்னா ரொம்பவுமே நல்லது. அப்படி insurance போடலன்னா என்ன ஆகும்? இப்போ ஒரு வேளை உங்களுக்கு ஏதோ விபத்து ஏற்பட்டுருச்சு, அதனால் மருத்துவமனையில் உங்களை சேர்த்துருக்காங்கன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் மருத்துவ செலவை எதுலேருந்து செய்வாங்க? ஒன்று அவங்களுடைய சேவிங்ஸ். கண்டிப்பாக சேவிங்ஸில் இருக்கிற கொஞ்சம் பணத்தை வச்சு மருத்துவ செலவில் பார்க்க முடியும். ஒருவேளை சேவிங்ஸும் தீர்ந்து போச்சுப்பா, அடுத்த ஆப்ஷன் என்ன? அவங்கக்கிட்ட இருக்க நகைகளை அடகு வச்சோ இல்லை விற்றோ அதன் மூலிமா வர பணத்தினால உங்களுடைய மருத்துவ செலவை அவங்களால பார்த்துக்க முடியும். அடுத்ததாக அவங்களுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குது? ப்ராப்பர்ட்டி. அவங்கக்கிட்ட ஏதாவது சொத்து இருந்தால், ஏன்னா சொத்தை விட உயிர் தானே ரொம்ப முக்கியம். ஸோ மருத்துவ செலவுகளை பார்க்கறதுக்காக அவங்கக்கிட்ட இருக்க சொத்தை அவங்க விற்க நேரிடலாம். இதுவும் இல்லை அப்படின்னா நாலாவது என்ன ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரிஞ்சவங்கக்கிட்டேயோ இல்லை தெரியாதவங்கக்கிட்டேயோ கடன் வாங்கி செலவு பண்ணுறது. இந்த 4 விஷயங்கள் பண்ணி கண்டிப்பாக அவங்க உயிரை காப்பாற்றிடுவாங்க. இதனால் அவங்களுக்கு என்ன ஆச்சு? நம்ம ஃப்யூச்சருக்காக சேர்த்து வச்சுருந்த சேவிங்ஸ் மொத்தமும் காலியாயிடுச்சு. இன்னொன்று, கடன் வாங்கினதுனால ஃப்யூச்சரில் நம்ம ஏர்ன் பண்ணுறதையும் சேவ் பண்ண முடியாமல் கடனாக கட்டி தீர வேண்டியது தான். சரி, இதுக்கு என்ன தான் வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் நம்மளோட healthinsurance. நீங்கள் மருத்துவ காப்பீடு போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா மருத்துவ செலவுக்கு தேவையான பணங்கள் insurance வழியாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் மருத்துவ காப்பீடு ரொம்பவுமே முக்கியம் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். நிறைய பேர் கேட்கலாம், ஏன் நான் இந்த மருத்துவ காப்பீடு போடணுன்னு. அதுக்கு ஒரு சில காரணங்களை நான் இப்போ சொல்கிறேன். அதில் நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கை முறை தான். நம்மளோட முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறைன்றது வேறு, இப்போ நம்ம வாழ்ந்துட்டுருக்கிறதுன்றது வேறு. நம்மளுடைய கடுமையான வேலை பளுவாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட உணவு பழக்கமாக இருக்கட்டும், இல்லை நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறதுன்னா வேலை பளு காரணமாக நிறைய டிப்ரெஷனில் இதுவாகி நிறைய நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நோய்களுடைய ஆதிக்கம் அதிகமாகிடுச்சு இல்லையா? இப்போ ரீசெண்டாக கொரோனானால நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டோம். இது எல்லாத்தையுமே நம்ம சமாளிக்கணும்னா அதுக்கு கண்டிப்பாக மருத்துவ காப்பீடு தேவையாக இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாவது என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ செலவுகள் இப்போ அதிகரிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடிலாம் உங்களுக்கு ஏதோ ஒரு ஜுரம் வந்தால் டாக்டர் என்ன சொல்லுவாங்க, ஒரு டேப்லெட் போட்டுக்கோங்க சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போது ஒரு ஜுரம் வந்ததுன்னா 3 நாளைக்கு ஜுரம் இருந்தால் அதுக்கு ஒரு டேப்லெட், 3 நாளைக்கு மேலே இருந்ததுன்னா ரத்த பரிசோதனை எடுத்து பார்க்கணும், ஏன்னா உங்களுக்கு என்ன ஜுரம் வந்திருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறாங்க. அதனால் மருத்துவ செலவுகள் அதிகமான காரணத்தினால அது மருத்துவ காப்பீடு நம்ம போட்டு வச்சுட்டு இருந்தோன்னா அதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணாவதாக என்னென்னா, வருமான வரி நன்மைகள் இருக்குது. அது என்ன வருமான வரி நன்மைகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்திய வருமான வரி சட்டப்பிரிவு 80D, அதுக்கு கீழே யார் யாரெல்லாம் சுகாதார காப்பீட்டு ப்ரீமியம் செலுத்துகிறாங்களோ அவங்களுக்கு வரி விலக்கு அளிக்கிறாங்க. அதாவது 60 வயதுக்கு உட்பட்டவங்களாக இருந்தால் அவங்களுக்கு 25,000 வரைக்கும் சலுகை பெற முடியும்னு சொல்கிறாங்க. நாலாவதாக என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவமனையோட செலவுகள். நம்ம சாதாரணமாக ஒரு மருத்துவமனையில் போய் சேர்ந்தாலே நம்மளுக்கு நிறைய செலவுகள் இருக்கும் இல்லையா? மருந்து, மாத்திரை, இல்லை அந்த ரூம் சார்ஜஸ், அந்த மாதிரி நிறைய இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கணுன்னா கண்டிப்பாக அதுக்கு மருத்துவ காப்பீட்டு திட்டம் ரொம்பவுமே முக்கியம்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ மூலியமாக மருத்துவ காப்பீடு தேவையா இல்லையா அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? பொதுவாகவே insurance அப்படின்னோடனே நம்ம பணத்தை ரெட்டி பார்க்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த healthinsurance அப்படின்றது பணத்தை அதிகரிக்கிறதுக்கு இல்லை, உங்கள் உயிரை காத்துக்கொள்கிறதுக்கான ஒரு யுக்தி தான் இந்த healthinsurance. மேலும் finance ரிலேட்டடான டாபிக்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க நம்மளோட வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.